இல்லாம எங்க ஆட்சியில அமைச்சர்கள் சில சலுகைகளை சொல்லும் போது நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வாதத்தையும் வைத்தார்கள். அதற்கு நம் அமைப்புகள் அவர்களை சார்ந்து பல விஷயங்களை பேச வேண்டியிருந்தது. அதையும் அந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே இறுதியாக அங்கே பேசக்கூடிய நிலையில என்ன என்று சொன்னால், நயினார் அவர்கள் பேசும் பொழுது இந்த அமைச்சருக்கு சில கோபங்கள் வந்துச்சு. கோபம் வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிட்டு ஒரு தொழிற்சங்க சில குறைகளை குறைகளையோ கோரிக்கையோ வைத்து பேசும் பொழுது அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு பின்னால் அதற்கு என்ன சொல்யூஷன் என்பது பார்க்குவதுதான் கடமை என்பதை உணராமல் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே பல்வேறு வார்த்தைகளை விட்டுட்டார். அது எல்லாத்துக்கும் கோபத்தை உருவாக்கியது. இருந்தாலும் கடந்த காலங்களை போட்ட ஒப்பந்தங்களை நீங்க நிறைவேற்றவில்லை, தாண்டோண்டித்தனமான அடிப்படையிலே அதிகாரிகள் செயல்படுகின்றார்கள், அரசாங்கமும் அதே போல இருக்கிறது, எங்க பிரச்சனையை நாங்கள் என்ன பேச, எங்க யாரிடத்துல பேசுவது என்ற கோப வெறியோடு பேசிய அந்த நிலையை நாம் அங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னு சொன்னா அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் நீங்க என்ன அதை பேசுறீங்க இதை பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு நிலையை அமைச்சர் எடுத்து சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசாங்கத்துடைய கொள்கை ரீதியான நடவடிக்கையை இந்த பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கப்பட முடியுமா என்ற சந்தேகம் எழுகிறது என்று ஒரு பயம் இருக்கிறது என்று அண்ணன் திருமலசாமி அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த அரசாங்கம் முறையாக இந்த தொழிலாளிக்கு இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக பிரச்சனை தீர்ப்பதற்கு தயாராக இல்லை என்பது இன்றைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் சந்தேகத்தை உருவாக்கி இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் எங்களே உள்ள போயிட்டு வந்து இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அற நானும் கடந்த காலத்துல எண்பத்தி ஆறுல இருந்து கூட பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறேன். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பேச்சுவார்த்தை கலந்துருக்கிறாங்க, கடுமையான அரசாங்கத்திட்ட கூட பேசியிருக்கிறாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தையும் பேசியிருக்காங்க, அதிமுக அரசாங்கத்தோடையும் பேசியிருக்கிறாங்க, பல்வேறு கொள்கை ரீதியான நடவடிக்கையும் பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு சரி செய்வதற்குண்டான நடவடிக்கையை அப்பப்ப அறிவிக்கக்கூடிய நிலையை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பள்ளி மாணவன் பாடத்திட்டத்தில் என்ன இருக்கின்றதோ ஒப்பிக்கிறாரோ அதை போல ஒப்பிக்கக்கூடிய சூழ்நிலைமையும் அதை காது கொடுத்து கேட்டுவிட்டு சில எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைமை வரும் பொழுது அதை வியாக்கியானம் மூலமாக முடிக்கக்கூடிய இந்த இன்னைக்கு நடந்த அந்த பேச்சுவார்த்தை என்பது அமைந்திருக்கிறது. அது கவலைக்கூடிய விஷயமாக இருக்குது என்பதை நான் நேரத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நாளைக்கு எண்பத்தஞ்சு சங்கத்தோட எப்படி பேச போறாங்கன்னு தெரியல. ஆனா அந்த எண்பத்தஞ்சு சங்கங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் யார் யாரு, எழுபத்தி மூணு சங்கங்கள், எழுபத்தி மூணு சங்கங்கள் யார் யாரு எப்படின்னு தெரியும். அதுல பாத்தீங்கன்னா எந்த சங்கம் இருக்குது, அது சரியான அரசியல் சார்ந்த சங்கமா இல்ல தனி லெட்டர்பேடு சங்கமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான சூழ்நிலை இருக்கின்றது. அந்த அடிப்படையில நாளைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பேச்சுவார்த்தையை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு அரசாங்கம் அறிவிக்குமா இல்ல இதோட கைவிட்டுருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியையும் உருவாக்கி இருக்கின்றது. ஆகவே நாம் இன்றைக்கு இன்றைக்கு நடக்க வைக்கக்கூடிய இந்த போரா இந்த பேச்சுவார்த்தையை நடக்குமா நடக்காத என்ற கேள்விக்குறியான சூழ்நிலைமையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் தயாராக இருந்தது. பதினோராவது ஆண்டுல ஓட போடப்பட்ட அந்த வழக்கு என்பது தீர்ப்பு வந்திருக்கின்றது. அந்த தீர்ப்பை வைத்து தனி சங்கம் பேச்சுவார்த்தைக்கு செல்லக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். மற்ற சங்கங்கள் எல்லாம் அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு கருத்து கூட நிலவி இருக்கின்றது. ஆனால் நாம் போராட்ட ரீதியாக அறிவிக்கக்கூடிய சூழ்நிலைமையில கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய அடிப்படையிலேயும் அஞ்சாம் தேதி அந்த போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய கூட்டத்தை நடத்திய விளைவாக இந்த பேச்சுவார்த்தையை துவங்குவதற்கு இன்றைக்கு முன் வந்திருக்கிறார் என்பதுதான் எனக்கு முன்ன பேசிய தோழர் சொல்வது போல அது உண்மை என்று நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை நாம் ஆட்டி வைப்பதற்கு உண்டான நடவடிக்கையை மேற்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நம்முடைய போக்குவரத்து வாழ்க்கை என்பது கேள்விக்குறியான சூழ்நிலைமை ஏற்படும். நம்மளுடைய அந்த போக்குவரத்து துறை இருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறியான சூழ்நிலைமையும் இருக்கின்றது. ஒரு பக்கம் அமைச்சர் வந்து ஒரு நேரம் என்ன சொல்றாரு, பஸ்ஸுகளை கான்ட்ராக்ட் விடுறேன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் நாங்க அதெல்லாம் விடுறல, இன்னைக்கு அதான் சொல்றாரு, பஸ்ஸெல்லாம் கான்ட்ராக்ட் விடல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அறிவிப்பு அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு, டெண்டர் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு, சென்னையில கூட ரெண்டு மூணு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு மூலமாக ஆட்களை எடுப்பதற்கு இவர்களுக்கு என்ன தயக்கம்? கடந்த காலம் அப்படித்தானே செஞ்சிருக்கிறோம். கடந்த கால புத்த பதிமூணு பன்னெண்டு ஒப்பந்தங்கள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பத்து ஒப்பந்தங்கள்ல நிறைய விஷயங்களை தொழிற்சங்கம் கூட பகிர்ந்த அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், அரசாங்கம் இருக்கின்றது. ஆனா அதை கலந்துகிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூத்தஞ்சு போட ஒப்பந்தங்கள் அதை தொடர்ந்து நிறைவேற்றப்படும் என்ற அந்த சாராம்சம் அதில் அமைச்சிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கழகத்தினுடைய அதிகாரியுடைய தாண்டோடித்தனமான போக்கின் விளைவாக அந்த பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகளும் அமலாக்கக்கூடிய அந்த சாராம்சங்களையும் அவர்கள் தன்னிச்சையாக எடுக்க நடவடிக்கையும் தான் அதை தவிர்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டு இன்றைக்கு அந்த இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மேலோங்குகிறது. அரசாங்கம் நமக்கு எவ்வித ஒரு பட்ஜெட்லயோ இல்ல மற்றதுலயோ ஒரு தொகையை நம்ம கொடுப்பதில்லை. நாம வந்து சுயமா இந்த போக்குவரத்து கழகத்துல அரசாங்கத்தை எதிர்பார்க்காமல் போக்குவரத்து கழகமே இன்றைக்கு சுயமா தொகையை போட்டு இந்த போக்குவரத்து கழகத்தை இந்த அளவுக்கு பலாயிரம் கோடி ரூபாய்க்கு சொந்தமான சொத்துக்களையும் தொழிலாளர்களையும் தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய பணபலன்களையும் அந்த பணத்தொகைகளையும் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இன்னைக்கு இந்த அரசாங்கம் சர்வசாதாரணமாக தனியார் மயத்தை நோக்கி செல்லக்கூடிய போல நிலை இருக்கின்றது. அதை நாம் எதிர்த்து போராடக்கூடிய காலகட்டத்திலே இன்னைக்கு இருக்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே தொழிலாளர் தோழர்களை வருங்காலங்களிலே இந்த கூட்டமைப்பு சார்பாகவும் இன்னும் நம்மோட இணைந்து நடக்கக்கூடிய சங்கங்கள் சார்பாகவும் அறிவிக்கக்கூடிய போராட்டத்திலே நீங்கள் பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய அந்த இருபது மாசம் பணப்பலன்களை உடனே வழங்க வேண்டும். ஆகவே அந்த டிஏ உடனே வழங்க வேண்டும் என்று கோரிக்கை அழுத்தமாக கடைசி நேரத்திலே ஏஎஸ் அவர்கள் அழுத்தம் கொடுத்து பேசினார்கள். அந்த மற்ற சங்கங்களும் அதை வலியுறுத்தி பேசியது அமைச்சர் ஏற்றுக்கொண்டும் அதிகாரி ஏற்றுக்கொண்டும் சென்றிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை மேலோங்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அரசாங்கம் அதை கொடுக்க தவறும் பட்சத்தில் இல்லை நடவடிக்கை ஏற்காமல் அதை அமலாக்காமல் நடவடிக்கை இருக்கும் போதனால் அந்த தொடர்ந்து போராட்டத்துக்கு தயாராக வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.